Test Tube Baby கூடுமா கூடாதா என்பதை திருமறை குர்ஆனை வைத்தும் ஹதீஸை வைத்தும் நீங்கள் எப்படி சொல்லுவீர்கள், நவீன பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு சொல்லுவீர்கள் என்று கேட்கிறார்கள். அதாவது டெஸ்ட் டியூப் பேபியை பொறுத்தவரையில் திருமறை குர்ஆனின் அடிப்படையில் Test Tube Baby என்பது ஹராம், செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாது என்றால், திருமறை குர்ஆனில் அல்லாஹு தாலா தெளிவாக அந்நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும், உங்கள் மனைவிமார் உங்களுக்கு விளை நிலங்கள், நீங்கள் தான் அவர்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறான். இந்த வசனத்தை பொறுத்தவரையில வெளிப்படையில் பெண்கள் உடலுறவுக்கு மட்டுமுரியவர்களை போன்று ஒரு தோற்றம் அளிக்கும். ஆனால் அதை மாத்திரம் இந்த வசனம் சொல்லவில்லை. வெளிப்படையாக குர்ஆன் டைரக்டா தான் சொல்லணுங்கிறது இல்லை, இன்டைரக்டாவும் அதுல தகவல் இருக்குது. எப்படி இருக்குதுன்னு சொன்னா, டெஸ்ட் டியூப் பேபியை பொறுத்தவரையில் எப்படி அதை செய்வார்கள் என்றால், ஒரு ஆணுடைய ஒரு ஆம்பளைக்கு வந்து பெண்ணுக்கு கருவில் கரு உண்டாக முடியாது என்று சொன்னால் ஆணுடைய இந்திரியத்தை எடுத்து வேறொரு ஒரு டியூபில் வளர்த்து வேறொரு பெண்ணுடைய கருவுக்கு நுழைக்க வேண்டும். டியூப்ல மட்டும் குழந்தையை வளர்த்தெடுக்க முடியாது. டியூப்ல வச்சு அதை கொண்டு போய் வேறொரு பெண்ணுடைய கருவில் தான் போடுவார்கள். அந்த கருவுல தான் அது வளர முடியும். இவனுடைய ஆணுடைய புருஷனுடைய விந்தாக இருந்தாலும் வேறொரு பெண்ணுடைய கருவில் தான் அது வளர முடியும். அதே மாதிரி பெண்ணுக்கு ஆண் தெளிவா இருக்காரு, பொம்பளைக்கு தான் பிரச்சனை சொல்லி சொன்னா வேறொரு ஆணுடைய விந்த கொண்டு வந்து பெண்ணுடைய கர்ப்பப்பைக்குள் போடுவார்கள். இதை பொறுத்தவரையில இஸ்லாம் அந்நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும், உங்கள் மனைவிமார் உங்களுக்குன்னா ஒருவனுடைய விந்து அவனுடைய மனைவியின் உடலுக்குள் அவனுடைய விந்து தான் செல்ல வேண்டும், வேற யார விந்தையும் போகக்கூடாது. அந்நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும் என்ன அர்த்தம்? நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும் என்று சொன்னா அன்னிசாவுக்கும் இல்ல, நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும், நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும் என்று சொன்னால் உங்கள் மனைவிமார் உங்கள் விளைநிலங்கள். விளைநிலம்னா உடலுறவு மட்டும் இல்ல, உடலுறவு கொண்டால் தன் ஒருவனுடைய விந்து அவனுடைய மனைவியின் உடம்புக்குள் மாத்திரம்தான் போக வேண்டும். வேற பெண்ட உடம்புக்குள்ள போச்சுன்னா அது விபச்சாரமாக மாறிவிடும். அதனால Test Tube Baby என்பது குர்ஆன் தெளிவாக சொல்கிறது ஹராம் என்று சொல்லி, இதுக்கு இஜ்மாவுக்கு போகவும் தேவையில்ல, கியாசுக்கு போகவும் தேவையில்லை. தெளிவாக குர்ஆனிலேயே Test Tube Baby ஹராம் என்பதை புரிந்து கொள்ளலாம். மேலதிக
அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரர் சுட்டிக்காட்டிய வசனம்தான் அந்த பிரச்சனைக்கு தீர்வு. அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்? நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும், உங்களின் மனைவிமார்கள் உங்களுக்கு விளைநிலங்கள். அதுல கேள்வி கேட்ட சகோதரர் வெளிப்படையான கருத்து மறைமுகமான கருத்துன்னு பிரிச்சாங்க. அது எதிர்த்தரப்புல உள்ளவங்க வேணா அப்படி பிரிக்கலாம். எங்களை பொறுத்தவரை குர்ஆன் ஹதீஸ்ல ஒரு விஷயம் வெளிப்படையாக சொல்லப்பட்டாலும் அதுக்குள்ள அடங்குற மாதிரி சூசகமாக சொல்லப்பட்டாலும் அது குர்ஆன் ஹதீஸ் தான்.
அது மூல ஆதாரம் குர்ஆன் ஹதீஸ் தான். இப்ப இந்த பிரச்சனைக்கு வருவோம். உங்கள் மனைவிமார்கள் உங்கள் விளைநிலங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ நம்ம வந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறதா இருந்தா நம்ம மனைவிட்ட தான் போகணும். நம்ம மனைவிங்கிறது நம்ம மனைவியுடைய விந்து நம்ம மனைவி தான். மனைவினா உடம்பு கண் இது மட்டும் கிடையாது, அந்த மனைவியுடைய விந்தும் மனைவி தான், மனைவி தான் அது. சொல்ல போனா அதுதான் ரொம்ப ஏற்றமானது கூட. அந்த விந்துல இருந்தாலும் அந்த மனைவியுடைய ஜீனோம் ஈனோம் எல்லாம் வருது. அப்ப அல்லாஹ்வுடைய இந்த வசனத்தை அடிப்படையில் பாத்தீங்கன்னா நம்முடைய மனைவியுடைய விந்தை எடுத்து தான் நம்ம விந்தையும் சேர்த்து நம்ம பிறந்துச்சுன்னா அது நம்ம குழந்தைன்னு சொல்ல முடியும். வேற ஒரு பொம்பளையுடைய விந்தை எடுத்து இவன் இதையும் சேர்த்தோம்னா அது இது குழந்தை பிறக்க முடியுமா? பிறந்தாலும் அது அவன் குழந்தை ஆகுமா? ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? உதுஹும் லி ஆபாயிஹிம், ஒவ்வொருவருக்கும் அவங்களுடைய தந்தைமாருடைய பேரை சொல்லி கூப்பிடுங்க அப்படிதான் அல்லாஹ் சொல்றான். அப்போ என்ன செய்யலாம் சொன்னா, இந்த விஞ்ஞான சாதனங்கள் வச்சு நம்ம மனைவியுடைய விந்தையும் கணவனுடைய விந்தையும் சேர்த்து குழந்தையை பெற்றெடுக்க முடியும் என்றால் அது தப்பு கிடையாது. அது என்ன விஞ்ஞான சாதனத்தை வச்சாலும் அது இவனுடைய குழந்தை இவளுடைய குழந்தை, அது தவறு கிடையாது. எதை தவறுன்னு சொல்றோம்? வேற ஒரு ஆணுடைய விந்து வேற ஒரு பெண்ணுடைய விந்து, இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி கிடையாது. அப்ப ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இவன் அப்ப யாரு தாய் யாரு, இந்த ரெண்டுக்கு எப்படி சம்பந்தம், கள்ள உறவு வருது அப்படிங்கிற அடிப்படையில தான் இதை நம்ம வந்து கூடாதுங்கிறோம். இது குர்ஆன்ல ஆதாரம் இருக்குது.